தமிழ் சினிமாவில் மிகவும் பிரபலமான தம்பதியினர் சூர்யா மற்றும் ஜோதிகா. இவர்களின் மகளான தியா தற்போது நடைபெற்று முடிந்த 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் எடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மகள் அதிக மதிப்பெண் எடுத்துள்ளதால் ஒட்டுமொத்த குடும்பமும் மகிழ்ச்சியில் உள்ளது. இந்த ஆண்டு +2 பொதுத் தேர்வு எழுதியுள்ள நிலையில் தமிழ் சினிமாவில் பலரும் பொறாமை கொள்ளும் அளவுக்கு அந்யோன்யமாக வாழ்ந்து வரும் நட்சத்திர ஜோடிகளில் ஒன்று சூர்யா ஜோதிகா. பல வருடங்களாக மும்பையை சேர்ந்த நடிகை ஜோதிகாவை காதலித்து வந்த சூர்யா அவருக்காக வீட்டில் சண்டை போட்டு பிடிவாதமாக இருந்து பெற்றோர் சம்மதத்துடன் 2007ஆம் ஆண்டு ஜோதிகாவை திருமணம் செய்து கொண்டார். திருமணமானதும் திரையுலகை விட்டு ஒதுங்கிய ஜோதிகா 2 குழந்தைகளுக்கு தாயான பின்னர் மீண்டும் தன்னுடைய நடிப்பு கெரியரில் கவனம் செலுத்த துவங்கினார் என்பது அனைவரும் அறிந்ததே. சமீபத்தில் தன்னுடைய கணவர் சூர்யா மற்றும் 2 குழந்தைகளுடன் மும்பைக்கு சென்று செட்டிலானார் ஜோ. சூர்யா ஜோதிகா நட்சத்திர தம்பதியினருக்கு 17 வயதில் தியா என்கிற பெண் குழந்தையும் 15 வயதில் தேவ் என்கிற மகனும் உள்ளார். குடும்பமே சினிமாவில் இருந்து வந்தாலும் இதுவரை தியா மற்றும் தேவ் இருவரும் சினிமாவில் தலை காட்டியதில்லை. இதில் தியா டென்னிஸ், கால்பந்து விளையாட்டுகளில் கவனம் செலுத்தி வருகிறார். தனது சகோதரி தியாவை போல படிப்பை தாண்டி தேவ் கராத்தே கலையில் மிகுந்த ஆர்வம் கொண்டவராக இருக்கிறார். மும்பைக்கு சென்ற பின்னர் பாலிவுட் படங்களில் நடிப்பதில் தீவிர கவனம் செலுத்தி வருகிறார் ஜோ. அதேபோல் தன்னுடைய பிள்ளைகள் இருவரையும் மும்பையில் உள்ள பல கோடீஸ்வரர்களின் பிள்ளைகள் படிக்கும் திருபாய் அம்பானி பள்ளியில் தான் படிக்க வைத்து வருகிறார். இந்நிலையில் இந்த ஆண்டு நடிகை ஜோதிகாவின் மகள் தியா 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதியிருந்த நிலையில் இவரது மதிப்பெண் குறித்த தகவல் தற்போது வெளியாகி அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியுள்ளது. அதாவது தியா 600 மதிப்பெண்களுக்கு 581 மதிப்பெண் எடுத்துள்ளார். தமிழில் 96 மதிப்பெண்ணும், ஆங்கிலத்தில் 97 மதிப்பெண்ணும், கணக்கு 94 மதிப்பெண்ணும், பிசிக்ஸ் 99, கெமிஸ்ட்ரி 98, கம்ப்யூட்டர் சயின்ஸ் 97 மதிப்பெண்களை எடுத்துள்ளார். இதைத் தொடர்ந்து ரசிகர்கள் சூர்யாவின் மகளுக்கு தங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். தியா 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்விலும் 500க்கு 487 மதிப்பெண் எடுத்திருந்தார். ஆனால் சூர்யா குழந்தைகளின் படிப்பிற்காக குடும்பத்தோடு மும்பையில் செட்டில் ஆகிவிட்டதாக சொல்லப்பட்டு வரும் நிலையில் இணையத்தில் வெளியாகி இருக்கும் இந்த தகவல் எந்த அளவிற்கு உண்மை என்று தெரியவில்லை. ஆனால் அண்மையில் சூர்யாவின் மகன் தேவ் தனது பள்ளியில் நடைபெற்ற கராத்தே போட்டியில் பிளாக் பெல்ட் வாங்கியிருந்தார். அப்படி இருக்க குழந்தைகள் இருவரும் சென்னையில் தான் படித்து வருகிறார்களா என்றும் ஜோதிகா மட்டும் இந்தி படத்திற்காக மும்பையில் இருக்கிறாரா என்றும் கேள்விகளை நெட்டிசன்கள் கேட்டு வருகின்றனர். நடிகர் சூர்யா அகரம் தொண்டு நிறுவனம் வாயிலாக ஏழை மாணவர்களுக்கு இலவசமாக கல்வி வழங்கி வருகிறார். மருத்துவம், பொறியியல், வக்கீல் என குழந்தைகள் விரும்பும் பல படிப்புகளையும் படிக்க வைத்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக தமிழகத்தில் 39 லோக்சபா தொகுதிகளுக்கான தேர்தல் முன்தினம் நடந்து முடிந்தது. இந்த தேர்தலில் வாக்களிக்க காலை முதலே பொதுமக்கள், பிரபலங்கள், அரசியல்வாதிகள் என அனைவரும் ஆர்வத்துடன் வாக்குகளை செலுத்தினர். அதேபோல் நடிகர் சூர்யா, அவருடைய சகோதரர் karthi ஆகியோரும் வாக்களிக்க வந்தனர். அப்போது ஜோதிகா வரவில்லை. செய்தியாளர்களை சந்தித்த போது ஜனநாயக கடமையை ஆற்றிவிட்டேன், மற்றவர்களும் ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும் என்றார். அப்போது செய்தியாளர்கள் ஜோதிகா மேடம் வாக்களிக்க வரவில்லையா என கேட்டனர். ஆனால் சூர்யா அந்த கேள்விக்கு எந்த பதிலையும் அளிக்காமல் அவர் அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார். இதனால் ஜோதிகா ஏதாவது படப்பிடிப்பில் இருந்திருப்பார், அதனால் அவர் வர முடியாத சூழல் உண்டாகியிருக்கும் என மக்கள் சமாதானப்படுத்திக் கொண்ட நிலையில் இன்ஸ்டா பேஜில் ஜோதிகா ஒரு குண்டை தூக்கி போட்டார். அதாவது நேபாளுக்கு சுற்றுலா சென்றுள்ள வீடியோவை போட்டுள்ளார். இதனால் தான் அவர் வாக்களிக்க வரவில்லை என தெரிகிறது.
இந்த வீடியோவை பார்த்த நெட்டிசன்கள் இந்திய குடிமகளாக இருந்து கொண்டு வாக்களிப்பதை விட டூர் தான் முக்கியமா என கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் ஜனநாயக கடமையை ஆற்றுங்கள் என ஊருக்கு உபதேசம் செய்துவிட்டு சூர்யா வீட்டிலேயே இப்படி ஒருவர் ஓட்டு போடாமல் இருப்பது பெரும் அதிர்ச்சியை தருகிறது. ஒருவேளை நேபாளம் செல்ல முன்கூட்டியே திட்டமிட்டு டிக்கெட்டை புக் செய்து விட்டாரோ என்னவோ தெரியவில்லை. மேலும் அவர் தபால் வாக்குகளையாவது அளித்தாரா என்பதும் தெரியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.